முத்துராஜ் தண்ணி விடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் 1 லட்சம் ரூபாய் முதல் பரிசு. 3/5/2025 அன்று மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
அந்த மணி என்ன மாடு செட்டக்ஷன் வந்துருச்சு.
இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு 50,000, 40,000, நான்காம் பரிசு
வந்த உடனே அந்த இது கட்டாய குறிச்சு மேக்காய முடியல, தும்பு கட்டாயத்தை ஓடி பிடிச்சிக்கிறது. போட்டி புண்ட மாடு
மாடு வெளியே போகல,
10,000.
தும்பு
வெளியே போகாம தும்பு
அதே
கட்டாய ஓடி.
கட்டாயி மாடு ஓடிட்டான்.
சின்ன மாட்டு வண்டி போட்டிக்கு முதல் பரிசு 75, இரண்டாம் பரிசு 50, மூன்றாம் பரிசு 25, நான்காம் பரிசு 10.
அதான் வெளியே ஓடி இருக்கு. தும்பு கட்டாயி தான் மாடு ஓடி இருக்கு.
ஆமா.
3/5/2025 அன்று மணியாச்சியில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் 1 லட்சம் ரூபாய் முதல் பரிசு.
ரோடு காணாது இதுலாம்.
1 லட்சம் ரூபாய் நடுமாட்டுக்கு 1 லட்சம் ரூபாய்.
ம்.
கொடிக்கு அங்க வாங்குறதுக்கு 2000, கொடுக்கறதுக்கு 2000, வாங்குறதுக்கு 2000, கொடுக்கறதுக்கு 2000. வாங்கினா 2, கொடுத்தா 2. சாமி வாங்கிருமா? மணியாச்சியில் மாபெரும் போட்டு வாரத்தி மாட்டை போட்டு, மாட்டை போட்டு வெயிலாருது மாட்டை போட்டு. மணியாச்சியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் 3/5/2025 அன்று மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் 1 லட்சம் ரூபா முதல் பரிசு 1 லட்சம் ரூபா. சரி ராஜா, நம்ம வண்டியை விட்டுங்க. கொஞ்ச நேரம் வெயில் மாடு போட்டுட்டோம், விட்டுட்டாங்க. போட்டு போட்டோம். நடக்க இருக்கின்ற குமாரே வண்டி விட்டுங்க. நடக்க இருக்கின்ற இந்த மாட்டு வண்டி போட்டி இரண்டாம் சுற்றை கொடியேற்றி துவக்கி வைப்பவர் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு பொன்முகன் அவர்களும் குறுக்குச்சாலை தொழிலதிபர் மகேஷ் அவர்களும் இணைந்த மாபெரும் இந்த மாட்டு வண்டி போட்டி இரண்டாம் சுற்றை கொடியேற்றி துவக்கி வைப்பவர்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட்டு போட்டு வெயில இருந்து போய் வாங்க போட்டுப்பா. வெளில போய் போற கிளம்பி போக மாட்டேன் கொடுத்துரு ஒரு சீட்டை.
ஆ வாங்க. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டுங்க போட்டுங்க சீக்கிரம். கடைசியில் இருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க, காஞ்சி போமா. கடைசியில் இருந்து சீட்டை வாங்கிட்டு வண்டி மூவ் பண்ணுங்க, வண்டி மூவ் பண்ணுங்க. வண்டியை நாட்டுப்பா, வண்டியை நாட்டுப்பா.
அசைக்க போகிறாங்க.
மாட விடாதீங்கப்பா, கைவச்சிக்கு மாட விடாதப்பா. குட்டியாக ரெண்டு மட்டும் போயிரு போற வயக்காட்டுக்குள்ள போப்பா. ஆமா ஆமா, முதல்ல சொல்லிருக்குப்பா.
ஓட்டில் ஒரு கவர்.
போயிருப்பா போயிருப்பா சீக்கிரம். வீடியோ வண்டி எச்சரிக்கைப்பா, ஆஃப் பண்ணிடாதீங்க. வீடியோ வண்டி எச்சரிக்கைப்பா, மாடு விட போறாங்க. பார்வை மாடு கிட்டா வரும்.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் வந்துருக்காங்க.
போட்டு போட்டு குமார் போட்டு, குமார் போட்டு.
ஐரன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் படை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனியன் மேல்தோர். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆரை சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேல பொறுத்தூர். கலைச்செல்வி மேல பொறுத்தோம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக்கு வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R Sureshkumar Iyengar bakery K Durai Samipura. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சி சாய்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் சீனியர் மேத்தூரா. நாகராஜ் ஐயனார் கருப்பசாமி கருப்பசாமி துணை பேசிய படாய்க்கர் தொட்டா மட்டியா.
நீங்கள் போயிட்டே இருங்க, போயிட்டே
ஆரை சரஸ்வதி தினேஷ் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேல மருத்துவரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
வேணாம் வேணாம், விடுங்க, அப்படியே போங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு காளி சரணா அல்லாது முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டி சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம். டி சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனிய மேத்தூரா. SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் வைகிட்டு பண்ணு. ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமோ ஆர் ஐ சரஸ்வதி திலீப் எஸ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேல மருதூரா.
ஆ வரட்டும். ஸ்லோ பண்ணிங்க, ஸ்லோ பண்ணிங்க. ஆ, இப்போ போங்க. இல்லை, போட்டு போட்டு அதை போட்டோம். ஆ இருங்க, அடுத்த மாடு எடுத்துக்கிறோம். ஆ இப்போ போங்க, ஆ இப்போ போங்க. Slow slow.
Saikutty Pudur Pandiyapuram S இனிய பேசூரா.
ஆ அப்படியே இருக்கு.
ஸ்ரீ முத்துமாரி அம்மன் துணை அறிவு கேக்கப்பட்டி கணபதி கே அம்மாள் புதுப்பட்டியா.
ஓகே. கூசாம எடுங்க, பயமே வேணாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மறவர் கரிசல் குளம் காளீஸ்வரனா தஞ்சை தளவாய்புரம் கலையா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா கருகால் பூச்சி கத்தியா கேக்கப்பட்டி சிவாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கருகால் தலை முருகேசா முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. சின்னமாட்டு பதவியில் முதலில் வந்து கொண்டிருப்பது SIR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SIR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar Kesari K Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சாய்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் இனிய தேசூர். பக்கவாட்டில் நாகராஜ் ஐயனார் கருப்பசாமி பேசியப்பா நாயக்கர் கொத்தப்பட்டியா. கலைச்செல்வி மேலமருதூர் ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் புரமா. ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை அறிவு இணை அறிவு கேட்காப்பட்டி அம்மாள் புதுப்பட்டி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கஞ்சலா காளீஸ்வரா கண்ணேரி காவாரிபுரம் கலையா மறவர் கரிசல் கருப்பு துணையா கேக்கப்பட்டி சிவாவா மறுகால் குச்சி கந்தையாவா மறுகால் தலை முரு கேசா ஓங்கினா இதாயா போட்டு வெக்கைய கட்டிட்டு பறக்குதியா. ஆரம்பத்திலிருந்து யாரும் வைக்கவே வைக்கல, வைக்கவே வைக்கல. முதலாவது வந்து கொண்டு இருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Suresh. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டு இருப்பதையா இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது ஸ்ரீ சாய்குட்டி, ஸ்ரீ சாய்குட்டி, ஸ்ரீ சாய்குட்டி. கொடிக்கு டிவி உதயன்பட்டி வாங்கும் சாரதிக்கு LED LED TV LED TV TV TV. முதலாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புர்ரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சாய்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் இனிய தேட்டூர், எஸ் இனிய தேட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை அறிவு கேக்கப்பட்டி இணைந்து கே அம்மா KSP Ganapathi, KSP Ganapathi Pudupatti. போட்டி வருகின்ற ஜாரதி கேகேப்பட்டி சிவா. பக்கவாட்டில் நாகராஜ் ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்பா நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்பா நாயக்கர் தொட்டம்பட்டியா. கலைச்செல்வி வேடமருதூர் ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் பிரமா ஸ்ரீ விஜயகுமார்.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா 12 வண்டிகள், 12 வண்டிகள். இரண்டாவது சுற்றில் மொத்தம் 12 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக, 7 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேட்டை கே துரைசாமிபுரம் SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் பேசி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனியன், எஸ் இனியன், எஸ் இனியன் மேட்டூர், எஸ் இனியன் மேட்டூர் போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் காளீஸ்வரன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பைக் வா, பைக் வா, பைக் வாங்க, பைக்கு வா, வீகா வண்டி வா, மாட்டுல ஓட்டுறாங்க. வாங்க வாங்க வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்தாரு. திருப்பி எடுத்தா திருப்பி திருப்பிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சுப்பியாபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜுவல்லரி, துர்காம்பிகா ஜுவல்லரி போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை கொடுத்து இழுத்து போற, இழுத்து போய் திருப்ப திருப்ப வந்து போட்டுருங்க. அதே போட்டு போடுறேன், இழுத்து போடுறேன். சொல்லிருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வாங்க. ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி எஸ் மோகன் சாமிக்குமார் ராமன்யாபுரமா.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை கருப்பு நாயகர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி. நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வந்து கொண்டிருப்பது பெருமை சேர்த்தா. டாக்டர் சுப்பையா பாண்டியன் வீடியோ வண்டி டாக்டர் சுப்பையா துர்காம்பிகா சிவலப்பேரி துர்கா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR Samikumar Avaniyapuram, SKR Kumar Avaniyapuram, R S Sureshkumar Iyengar bakery K Durai Sri Vijayakumapuram Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதிய பரமக்குளம் கருப்பு துணைச்சாரதி வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார்தனை பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய கச்சேரி தளவாய்புரம் காய் துணைச்சாரதி கருப்பு. நடைபெற்றுக் கொண்டிருக்கா ஐரன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 12 12 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவ
இல்லை இல்லை வேணாம், போய்கிட்டே இருங்க.
பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்காம்பிகா சிவல வருகின்ற சாரதி முருகேஷ் துணைச்சாரதி பரதன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் போட்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து SKR மோகன் சாமிக்குமார் Samikumar. Hello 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 hello.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அண்ணே, அந்த வயல் ஆட்டாயுதே யாரும் மிதிக்காதீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. அண்ணே, அந்த சென்ட்ரல் ஏறி நடைபெற்றுக் கொண்டிருக்கா. அண்ணே, வயர் தட்டி கடைசி நேரம் கொஞ்சம். டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணைச்சாரதி வரதன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டப்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. 4 வண்டிகள் தனியாக, 12 வண்டியிலே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி வரதான். இரண்டாவது கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவரு, லைட்டா ஸ்லோ பண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த அடே தண்ணி ஊத்தி வந்துருங்க. அடே அடே கைது ஓடி வாங்க, கேளு தண்ணி ஊத்தாதீங்க, கேளு மட்டும் தூக்கி போட்டு எடுக்கும், கேளு தூக்கி போட்டு எடுக்கும். அடே முருகேசன் சத்தம் போடுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக திரு துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR தம்பி தண்ணி ஊத்தி எடுக்கும், கேளு போட்டு எடுக்கும். பைக்கு தயவு செய்து நாளை பைக்கு அட்வான்ஸ் வாங்க. நாலாவது மாட்டுக்கு முன்னாடி வர டூ வீலர் கொஞ்சம் தம்பி தம்பி தண்ணிக்கார கொடுத்து வாங்க. போட்டு முதலாவது இப்படி பண்றீங்களா? தண்ணி வந்து ஓடி ஓடி வந்துகிட்டே. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம்.
சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவர்களுடன் இணைந்து RS Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் Sri Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதி வரவர் கரிசல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி சந்திரன். நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு. முதல் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி வரதன். இரண்டாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. மூன்றாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா கச்சேரி தளவாய்புரம் கலையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் தம்பி. யாரும் ஓடி வராதியா, சப்போர்ட் பண்ணாதீங்க தயவு செய்து. வேற யாரும் எல்லா காட்டுக்குள்ள ஓடி வராதியா, ஓடி வராதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலை பேரி, துர்காம்பிகா சிவலை பேரு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரா. போட்டு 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 வைக்கிட்டு போட்டு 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 வைக்கிட்டு கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் கலையா வல்லநாடு முருகனா, கச்சேரி தலைவர் கலையா வல்லநாடு முருகனா, ஒருவர் கரிசல் குள கருப்பு துறையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சோழபேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துறை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. ஓட்டி தான் இதாய ஓட்டு ரெக்கை கட்டிட்டு பறக்குதுயா. மாடுகளா இல்ல குதிரைகளா? அடே தயவு செய்து பாடுகளை சத்தமா பந்தயத்தை மட்டும் பாருங்க, மாட்ட தேவையில்ல கலத்து கழிச்சு விட்டுறாதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்ன மாவட்ட பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலை பேசு.
சென்ட்ரு சென்ட்ரு போங்க, சென்ட்ரு.
அது பைக்கை வாங்க, அந்த வீடை மாட்டுக்காரர் சொல்றாங்க இருக்கா, பைக் வாங்குறேன் பைக்கா.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை, நாகராஜ் ஐயனார் துணை கருப்புசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டப்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Video வண்டி வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம்
போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன். நான் திரும்பிக்கிறேன், நீங்கள் போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தன்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி கன்னியா.
கொஞ்சம் இடம் அப்புறம் அப்படியே போயிட்டே இருங்க சார். வீடியோ தான், வீடியோ
சார். அவங்க பேச்சு இல்லாத யாரும்
பேட்ச் நாங்கள் எங்கே வச்சுட்டோம் சார். சார் நாங்கள் முன்னாடி போய் எடுத்துறோம் சார்.
இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக
முன்னாடி போயிடுறோம், முன்னாடி போயிடுறோம், பின்னாடி போயிருங்க.
சார், இது வடக்கு வந்துருக்காங்க.
துர்காம்பிகா சிவலப்பேரி. ஐயா தம்பி
நான் புதுக்கோட்டையில வந்துருக்கேன்.
பேச்சு இல்லாத வண்டியை அவங்க பிடிக்க சொல்றாங்க. பின்னாடி இன்ஸ்பெக்டர் வராங்க. நான் என்ன செய்ய சொல்லுங்க?
பேட்ச் எதுக்கு வரேன்?
நாகராஜ் ஐயனார் துணை
அட யாரு
சார், அவன் வடக்கு இருந்து வந்திருக்கா. வடக்கு இருந்து வந்த ஆளு திருச்சி பக்கம் வந்திருக்கான்.
ஒன்றும் இல்லை சார், திருச்சியில் கொஞ்சம் முன்னாடி போயிடுறேன் சார்.
நான் முன்னாடி போயிடுவேன்.
ஒருத்தர் நாங்கள் பின்னாடியே இருக்கிறோம், முன்னாடி போயிடுறோம். ஆ ஓகே ஓகே
ஓகே சார் சொல்லிட்டேன்.
போயிடும் போயிடும், டக்குனு போயிடும், டக்குனு போயிடும், டக்குனு போயிடும், போயிடும் போயிடும் போயிடும். நான் பேக்கை டக்குனு போயிட்டு அப்புறம் போயிடும். வெயிட் பண்ணுங்க, அப்படியே போங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன்
ஓட்டு
மறவர் கஞ்சல் குளம் கருப்பு துணை துணைச்சாரதி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் 16வது முதலாவது அண்ணா டாக்டர் சிவகாமி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக திரு சுப்பிரமணியா ஜீவனப்பேர் துர்காம்பிகா ஜீவனப்பேர்
ஆ போயிருங்க போயிருங்க, நேராக போயிருங்க. இல்லை இல்லை
பேச்சியப்பநாயக்கர் தொட்டப்பட்டி ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது. மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கொஞ்சம் பார்வையா கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்களே, பார்வையால கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க.